ப்ரோ வணக்கம் வாங்க. பவர் லால் செட்ஜி வணக்கம் வாங்க, நமஸ்காரம். என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம் வாங்க. எந்த ஊர் நீங்க? பவர் லால் செட்ஜி. நான் வந்து கள்ளக்குறிச்சி. நீங்க எந்த ஊரு? கோயம்புத்தூருங்களா? Okay okay. Subscribe பண்ணிக்கோங்க சேனலை, ஓகேங்களா? இல்லைங்க ப்ரோ, எனக்கு வந்து சேனல்ல ஃபேக் ஐடி வருவாங்க. ஃபேக் ஐடி தான் அதிகமா அப்படி வராங்க. ஃபேக் ஐடி வருது, ஃபேக் ஐடி. நான் ரெண்டே ரெண்டு சேனல் தான் இருக்கேன். உங்களை நிறைய லைவ்ல பார்த்திருக்கேன், உங்க கமெண்ட்ஸ் தான் வரும். அப்படிங்களா? பேட் கமெண்ட்ஸ் தான் வருங்களா? ஆமாம் ப்ரோ, ஃபேக் ஐடி வரும் நமக்காக. அது பெரிய சந்தோஷம் இல்லையா? நமக்காக வந்து ஃபேக் ஐடி உருவாக்கிக்கிறேன்னா எவ்வளோ பேர் ஆளாக இருப்பேன் நான், ஓகேங்களா? ஃபேக் ஐடி வந்து ஃபேக் ஐடி. ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. வணக்கம், நமஸ்காரம், வந்தனம். சைபர் கிரைம்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணுமா? அட போங்க ப்ரோ, இருக்கட்டும் விடுங்க. நாம தான் கொஞ்சம் பெரிய ஆளாகலாம். நாம இருக்கிற ஏரியா வந்து பெங்களூர்ல இருக்கோம் நம்ம, ஓகேங்களா? பெங்களூர்ல பாருங்க ஏரியாவை, பெங்களூர்ல இருக்கேன்.
பாலிமர் நியூஸ்ங்களா? ஐயோ, நான் கிடையாது. நான் வந்து தர்மாக்கோல் கட் பண்ற இடத்துல இருக்கேன் ப்ரோ. தர்மாக்கோல் கட் பண்ணி ஒட்டுற இடத்துல இருக்கேன். தர்மாக்கோல் கட்டிங் மிஷின்ல வந்து வேலை செய்யறேன். லைக் ஒன்று போட்டுக்கோங்க. நமஸ்காரம். கர்த்தரு நீ பாடு.
ಅರ್ಧ ಪಕ್ಕ ಅಂದ್ರೆ ಇನ್ನೇನು ಪದೇ ಪದೇ ಹೋಗೋದು ಇನ್ನೇನು ಅಂತ ಹೋಗೋದು. ಫೋನ್ ಪೇ ಆಯ್ತು. ಕುಡಿ ಹೋಗಿ ಕೊಡಿ ನಮಗೆ ಹಂಗೆಲ್ಲ ಅವರು ಅಷ್ಟು ಕೊಟ್ಟು ಅವರು ಯಾರು
கல்யாணம் எல்லாம் ஆகல. இங்க பாருங்க, முகத்தை பாருங்க. இப்பதான் எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. நான் வந்து பிஎஸ்சி பாட்னி முடிச்சிருக்கேன். நாளைக்கு ஜாப் இருக்கு. ஆமா, வாரம் ஃபுல்லும் ஜாப் இருக்குங்க ப்ரோ. ஏதாவது அரசு விடுமுறை விடுமுறை நாட்கள்ல மட்டும்தான் லீவு. பண்டிகை நாட்கள்ல மட்டும்தான் லீவ் விட்டுறாங்க. மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை லீவு, அவ்வளவுதான். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். பாருங்க, பெங்களூர்ல இருக்க இதெல்லாம் ஓகேங்களா? பெங்களூர் பாருங்க. உங்க ஷார்ட்ஸ் பார்த்தேன். நீங்க படிச்சிருக்கும் நம்ம வந்து ஏதோ டெம்பரரி பேசுகிறோம், அதனால இல்லை. நல்ல ஜாப் வேணும்னா அப்ளை பண்ணணும்னா உள்ளூர்ல வேலை பார்க்குற மாதிரி ஐடியா பார்க்குறேன். நல்ல ஜாப் கிடைக்க மாட்டேதுங்களே, என்ன பண்ணலாம் செய்யலாம்னு தெரியல. பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்க்குற ஒரு ஐடியா இருக்கேன். இப்போ ஒரு பஸ் வரும் பாருங்க, இதுதான் பெங்களூர் பஸ்ஸு. இங்கே பாருங்க, பெங்களூர் பஸ் இல்லை, பெங்களூர் பஸ் பார்த்தீங்களா? இதுதான் பெங்களூர் பஸ். இந்த ஏஜ்ல லைஃப் என்ஜாய் பண்ணியிருந்தா அப்புறம் எப்போ நம்ம சம்பாதிக்கிறது சொல்லுங்க ப்ரோ. ஆ பிஸ்னஸ் தான் பண்ண போறேன், பிஸ்னஸ். நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? பேசுங்க, கூட சிரிங்க, நல்லா சேஞ்ச் கிடைக்கும். Okay okay. கர்த்தரே நீ பாடு, கட்டுற கையை பாரு. எப்படி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க நீங்க? என்னாச்சு, எப்படி பாத்தீங்க, என்ன ஊர்ல பாத்தீங்க? என்னோட ஃப்ரெண்டோட பேர்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஓ, மசாலா கம்பெனில ஒர்க் பார்க்குறீங்களா? Thank you.
ஒரு சின்ன ஒரு மில் வச்சுக்கிறீங்களா? Okay okay. உங்க அப்பாவோட கம்பெனியா? Thank you.